மாட்டாள அவ, ஏன் கத்தணும்? ஹலோ சதீஷ். நல்லா இருக்கேன் முரளிதரன். நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? Thank you so much Muralidharan. வணக்கம் அக்கா, வணக்கம். வணக்கம் பிரதர். சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? நெட்வொர்க் கமெண்ட் பண்றதுக்கு முன்னாடி லைக்கு போட்டுட்டு கமெண்ட் பண்ணவும். சதீஷ், எல்லாரும் போடுறாங்க, நானும் போடுறேன். ஸோ நீங்கள் வேறு யார்ட்டாச்சும் போய் அந்த கேள்வி கேளுங்க. எனக்கு பதில் தெரியாதுங்க. தெரியாதனால தான் நான் சொல்லலை. ஹாய் சொல்லுங்க. ஹாய் சொல்லிட்டேன் பார்த்திபன், சொல்லுங்க. லைக் போட்டிங்களா பார்த்திபன் நீங்கள்? ஹாய் அன்பு. லைக் போடாதவங்க லைக் போடுங்கப்பா.
ஸ்பேனர் இருக்கவங்க யாராவது உள்ளே இருந்தீங்கன்னா சில கமெண்ட்ஸ்க்கு நீங்களே ரிப்ளை பண்ணலாம். அதே மாதிரி ரிமூவ் பண்ணலாம், டைம் அவுட் கொடுக்கலாம். சரிங்களா? ஹாய் சீதா, welcome. சாப்பிட்டாச்சா சீதா? எப்படி இருக்கீங்க? ஹாய் விஜய், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நானும் சாப்பிட்டேன். ஏஎஸ் எடி ஹாய். செல்வராஜ் எப்படி இருக்கீங்க? டேனியல் எப்படி இருக்கீங்க? தங்கவேல் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சாப்பிட்டாச்சா? மறக்காம லைக் போட்டுருங்க. Thank you Sita. உங்கள் அம்மாட்ட கேளுறா, இல்லை உன் பொண்டாட்டிக்கிட்ட கேளு. வேற எவனாச்சும் வந்துட்டு போயிட போகிறான். நீ இங்கே வந்து ஊரில் இருக்கிற பொம்பளைங்களுக்கு கமெண்ட் பண்ண.